අයියෝ මං මාව දාලා ගියයි පුතේ. ඔයා ගිය ගමන මාවත් ගෙනියන්න රත්තරන් පුතේ.
meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல ஒரு 3 விடயங்கள் குறித்து பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, 26 வயது மதிக்கத்தக்க ஒரு யுவதி கழுத்தறுத்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் யார் செய்தார்கள், எதற்கு செய்தார்கள்? அத்தோட 31 வயது மதிக்கத்தக்க வளர்ந்து வருகின்ற தொழிலதிபர் படுகொலை செய்யப்பட்டு டெனேஜ் குழி போன்ற ஒரு குழியில போட்டு மூடப்பட்ட கதை யாரால் எதற்காக செய்யப்பட்ட என்பது பேசுறதோட, விமல் வீரவன்சையினுடைய அன்பு மனைவிக்கு வழக்கு புதிதாக தொடங்கப்பட்டிருக்குது. இது குறித்து பல்வேறு விஷயங்கள் பேசுவதுதான் இன்றைய பதிவு. குறிப்பிட்ட தெஹிபால பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயது மதிக்கத்தக்க ஷானிகா மதுஷானி குறிப்பிட்ட பிரதேசத்துல மாணிக்கக்கல் அகழ்வு செய்கின்ற ஒரு இடத்துல தொழில் புரிந்து வருகின்ற வழக்கார கொண்டவ. காலையில 6 மணிக்கு தொழிலுக்கு போறவ மீண்டும் 6 மணி அளவுல வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுவா. இவருடைய பயணம் அமைகின்ற இது எப்படி அமைது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6 மணிக்கு வீட்டில இருந்து சென்று பஸ் எடுப்பதற்காக அங்கிருக்கின்ற சந்தியில நின்றுதான் பஸ் எடுப்பா. அந்த இடம் தொடங்கல்ல. 5:30 மணி அளவுல மகளுக்கு ஃபோன் பண்ணி தந்தை கேட்டிருக்கிறாரு, எங்கம்மா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்ட நேரம், குருவீட்டில இருக்கிறேன், இப்போது கிளம்பியாச்சு அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறார். வழமையா 6 மணி அளவுல வந்து சேர்றவ வரலன்னு சொல்லி தந்தை என்ன பண்ணினாருன்னா, உடனடியாக அந்த சந்திக்கு திருவிழில போயிருக்கிறாரு. போய் பார்த்தா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வார மகள் வரல அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு ஓடி வந்து பதறி மனைவிட்ட அழுதிருக்கிறா, மகளை காணோம் அப்படின்னு சொல்லி. உறவுகள் சொந்தங்கள் பந்தங்களை அழைச்சு கொண்டு தேட ஆரம்பிச்சா. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த சந்தையிலிருந்து வீட்டுக்கு வருகின்ற அந்த பாதை வந்து காடு நிறைந்த பாதை என்பதனால பெருமளவுல இவரை பயப்பட ஆரம்பிச்சாரு. ஏன்னா நாட்டு சூழ்நிலை அப்படி இல்லையா? பிறகு என்ன பண்ணலாம், அங்கு தேடி இங்கு தேடி தேடி பிடிச்சதுல எங்க ஒரு இடத்துல ஒரு உடல் இருப்பதாக தெரிய வருது. போய் பார்த்ததுல மகள் இரத்த வெள்ளத்துல இருக்கிறத தந்தை பார்க்கிறாரு. உடனடியாக மகளை அணைச்சு கொண்டு தூக்கி கொண்டு வைத்தியசாலைக்கு போனாங்க. அங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆல்ரெடி இவ இறந்துட்டா அப்படின்னு சொல்லி பேரொரு இடியாகத்தான் அந்த செய்தி இந்த தந்தைக்கு கிடைத்தது. பிறகு போலீசாருக்கு தகவல் சொல்லப்பட்டது. உடனடியாக போலீசார் உரிய இடத்திற்கு, சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் தெரியுது, கூட இருந்த ஹேண்ட்பேக்கை காணோம், கூட இருந்த நகையை காணோம் அப்படின்ற வகையில இது ஒரு களவாக இருக்கலாம், ஒரு கொள்ளையாக இருக்கலாம், அதற்கான ஒரு மர்டராக இருக்கலாம் என்றுதான் ஆரம்பமாக போலீசார் விசாரணையை ஆரம்பிச்சாங்க. மோப்ப நாயை கொண்டு வந்தாங்க. மோப்ப நாய் உரிய இடத்துல தேவையான மோப்பங்கள்லாம் பிடிச்சு கொண்டு அப்படியே நாய் நகர ஆரம்பித்தது. திடீரென்று இந்த யுவதியினுடைய வீட்டிற்கு 500 மீட்டர் தள்ளி இருக்கின்ற ஒரு தோட்டத்துக்குள்ள போன இந்த நாய் வந்து ஒரு வாலிபருக்கு பக்கத்துல நிக்கலானது. உடனடியாக போலீசார் கச்சிதமாக 17 வயதுடைய வாலிபரை கைது செய்யும் பொழுது ஊரார் முன்னின்று அந்த வாலிபரை எங்கட கையில தாங்க, சரியான பாடத்தை புகட்டுறோம்னு சொல்லி போலீசாருடைய மல்லுக்கு நின்னாங்க. சட்டம் கடமை செய்யும் என்ற வகையில போலீசார் பத்திரமாக இந்த இளைஞரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போனாங்க. முறையாக விசாரணைகளை ஆரம்பிச்ச நேரம் தான் திடுக்கிடும் செய்திகளை இந்த 17 வயது வாலிபன் சொல்ல ஆரம்பித்தான். அவன் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுஷானிய பல நாட்களாக நான் கண்டு வருகிறேன். எனக்கு அவன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு தல காதலாகத்தான் எனது காதல் ஆரம்பமானது. பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு சந்தர்ப்பங்களை கெஞ்சினேன், எனக்கு ஓகே சொல்லு, ரெண்டு பேரும் வாழலாம், திருமணம் முடித்துக் கொள்ளலாம், சந்தோஷமாக சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு நான் பல்வேறு கட்டங்கள்ல சொல்லியும் ஒருபோதும் எனக்கு ஓகே சொல்லலை. அதனால நான் யோசிச்ச ஒரு விஷயம்தான் வந்து ரெண்டு விஷயத்தை ரெண்டுல ஒன்று பார்த்தாகணும். ஒன்று என் காதலுக்கு ஓகே சொல்லணும், இல்லைன்னா இந்த உலகத்தை விட்டு மதுஷானி போயிடணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் என்னுள் தோன்றின விடயம். அதற்காக குறித்த தினத்தன்று நான் வந்து தேவையான சரவம் செய்கின்ற கத்தியையும் ஹேங் பிளவுஸ் உட்பட பொருட்களை எல்லாம் கொள்வனை செஞ்சுட்டு குறித்த இடத்துக்கு நான் வந்து நின்றேன். 6 மணி அளவுல மதுஷானி பஸ்ல இருந்து இறங்கினா. இறங்கின உடனே வளமை போன்ற கெஞ்சல், எனக்கு ஓகே சொல்லு, சேர்ந்து வாழலாம், திருமணம் முடிக்கலாம். நான் எவ்வளவோ கெஞ்சினேன், அவ கேட்கவே இல்லை. அப்படியாக இருந்தா அடுத்த ஒரு ஆப்ஷன் எனக்கு இருந்தது தான் இவருடைய சோழியை முடிச்சிடணும் என்பதனால கட்டி பிடித்து உருண்டதுனால என்னை அவ அடித்தா, பதிலுக்கு நானும் அடித்தேன். பிறகு ஒரு வாரியா என் கையில் இருந்த அந்த சரவ செய்கிற கத்தியால கழுத்து அறுத்து விட்டு ஹேண்ட்பேக்கையும் மாலையும் எடுத்து சென்று விட்டேன் என்ற ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை சொல்லி இருந்ததுக்கு இணங்க இப்போது இந்த விசாரணை மேலும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிய வருது. அவள் கிடைக்கல எனும் பொழுது படுகொலை செய்கின்ற அளவுக்கு 17 வயது இளைஞனுக்கு மனநிலை வந்தது என்றால் இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியையும் உருவாக்கி இருக்கிறது மதுஷானையுடைய மறைவும் இந்த 17 வயதுடைய இளைஞனுடைய செயற்பாடும். எனவே குறித்த ஒரு விஷயம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு எப்படியான விடயங்கள் இதுக்கு பிறகு நடக்கப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே சமூகத்திற்கான ஒரு மெசேஜ், சமூகத்தினுடைய இருக்கின்ற வாலிபர்களுடைய மனநிலை எதை நோக்கி பயணிக்கிறது என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு சான்றாக அமையும் என்பது meezantv-யினுடைய பார்வை. அடுத்த விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 31 வயது மதிக்கத்தக்க வளர்ந்து வருகின்ற ஒரு வர்த்தகர் படுகொலை செய்யப்பட்டு ஒரு டெனேஜ் குழி போன்ற ஒரு குழியில புதைக்கப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியது. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாரவல பிரதேசத்துல தாய்க்கு ஒரே ஒரு ஆண்மகன், அழகான ஆண்மகன், வளர்ந்து வருகின்ற ஒரு தொழிலதிபர் என்று சொல்லுகின்ற அளவுக்கு கை நிறைய சம்பாத்தியம், பெரிய ஒரு தொழிலதிபராக வளர்ந்து வருகின்ற இந்த சந்தர்ப்பத்துல 30ஆம் திகதி 7 மணி அளவுல தாயிட்ட சொல்லியிருக்கிறாரு, ஃப்ரெண்ட்ஸ் மாரோட ஒரு பார்ட்டி போய் வாரேன் என்று போனவர் 4 நாட்களாக தகவல் இல்லை என்பதனால உடனடியாக போலீசாருக்கு தகவல் சொல்லி போனவர் வரல அப்படின்னு சொல்லி குடும்பம் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணினதுனால இவரை தேடுகின்ற படலத்தை போலீசார் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பித்த இந்த கணப்பொழுதுல தான் வந்து இவர் பயன்படுத்திய சொகுசு வாகனம் ஒரு இடத்துல இருப்பதாக தகவல் கிடைச்சதுக்கு என்னங்க, அங்கு சென்று அந்த வாகனத்தை உடனடியாக போலீசார் கைப்பற்றுறாங்க. ஜெயஷானுக்கு என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி போலீசார் விசாரணைகளை ஆரம்பிச்சாங்க. அங்க பிடிச்சு இங்க பிடிச்சு ஒரு வாரியாக ஒரு இளைஞனை கைது செஞ்சாங்க. கைது செஞ்சு அவரை விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. அவர் மேனியிலும் பல காயங்கள் இருந்ததனால விசாரணைக்கு அது ஏதுவாகவும் சாத்தியமானதாகவும் இருந்தது. விசாரணையில் அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, நானும் எனது இன்னும் 2 நண்பர்களும் சேர்ந்து ஜெயஷானுடன் மது அருந்தி ஒரு விருந்தோம்பல்ல நாங்க அமர்ந்திருந்தோம். பிறகு எங்களுக்குள் ஏற்பட்ட வாய் தகராறின் காரணமாக கூரிய கத்தியினால் ஜெயஷான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதுல உயிர் பிரிஞ்சாச்சு. இதை எப்படியாவது மறைக்கலாம் என்ற நோக்கத்துல தான் ஒரு இடத்துக்கு இவரை கொண்டு போய் அங்கு வாகன சேவிஸ் பண்ணுகின்ற இடம் என்பதனால அங்க அழுக்கான நீர்களை சேமிக்கின்ற அந்த பக்கியுக்குள்ள அதனுடைய மூடியை திறந்து மதுஷானை உள்ள போட்டு மூடிட்டோம் அப்படின்னு சொன்னதனால உடனடியாக மற்ற 2 பேரையும் கைது செய்து மதுஷானுடைய பிரேதம் எங்க இருக்குது என்ற இடத்தை அடையாளம் காட்டுவதற்காக அவர்களை அழைத்து சென்று மதுஷானுடைய பிரேதம் நீதிபதியுடைய கண்முன்னே வெளியில் எடுத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. அது மதுஷானுடைய பிரேதம் என்பதை அவருடைய சகோதரி உறுதிப்படுத்தும் இருந்ததை பார்க்க முடிந்தது. 3 வாலிபர்கள், இதுல 15 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபரும் இருந்ததாக சொல்லப்படுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தனை வயசு? மதுஷானுக்கு 31 வயது, இவருக்கு 15 வயது. இவரோடு இருந்தவர்களாம் இளமாக்கள். உலகம் எங்கு போகுதோ, எப்படியான ஒரு வாழ்க்கைக்குள்ள வாழ்ந்திருக்கிறாங்க, எதுக்கு போதைக்கு அடிமையானாங்க, இவங்களுக்கு என்ன குறை, இவங்களோட மனநிலை என்னதான் என்பதைத்தான் இப்போது சிந்திக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்குது. பொருட்களுக்கு விலை மலிவு இல்லை என்பது தெரியுது, ஆனால் இலங்கையில உயிர்கள் மலிவாக கிடைக்குது அப்படின்னு ஒரு விஷயம் புரிய முடிகிறது. என்னதான் இருந்தாலும் கெட்ட நண்பர்களுடைய சகவாசம் இந்த இடத்துல ஒரு பிரதிபலிப்பை காட்டியிருக்கு என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. எனவே தமது குழந்தைகள் யாரோட பழகுறாங்க, யாரோட போறாங்க, என்ன வகையான ஒரு ரிலேஷன்ஷிப்பை வச்சிருக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்துல பெற்றோர் அவதானமாக இருக்கணும். அடுத்தது வாய்வீச்சு வீரர் விமல் வீரவன்சனுடைய மனைவிக்கு ஏற்பட்டிருக்கின்ற சோதனை தான் அது. போலியான ஆவணங்களை பயன்படுத்தி ராஜதந்திர கடவுச்சீட்டு உட்பட 2 கடவுச்சீட்டுகளை பெற்றதன் காரணமாக 6 வருடங்கள் ஒரு விசாரணைக்கு பிற்பாடு 2022ஆம் ஆண்டு இதற்கான தீர்ப்பு பெறப்பட்டது. விமல் வீரவன்சனுடைய மனைவிக்கு எதிராக அந்த வழக்கு தீர்ப்பு எப்படி அமைந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2 வருட கடூழிய சிறை தண்டனையும் 1 லட்சம் ரூபாய் அபராதமும், 1 லட்சம் ரூபாய் அபராதத்தை கட்டாட்டி மேலும் 6 மாதங்கள் சிறை இருக்கணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. உடனடியாக சிறைக்கு போனா பல மாதங்கள் இருக்கிற சந்தர்ப்பத்துல மேன்முறையீடு செய்து வெளியில் வந்தாங்க பிணையில. இதுக்கு பிறகு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமன்றம் அதை விசாரணைக்கு எடுப்பதாகவும் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி இந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுப்பதாக சொல்லியிருக்கிறது. நிச்சயமாக இதனுடைய தீர்ப்பு மீண்டும் பல வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை என்றுதான் வரும் என்பது மீசான் டிவியினுடைய எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, மக்களுடைய அபிலாசையும் அதுவாகத்தான் இருக்க முடியும் என்று கூறிக்கொள்வதோட, பேச்சளவுல நாட்டை காக்கிறவங்க, நாட்டுடைய விசுவாசி, தேச பக்தி உள்ளவங்க என்று சொல்லிக்கொண்ட விமல் வீரவன்சையினுடைய மனைவி இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது விமல் வீரவன்சைக்கு தெரியாமல் இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைச்சராக இருக்கும் பொழுது பல்வேறு விஷயங்களை செய்து முடிச்சவர் தான். 75 மில்லியன் ரூபாய் சொத்து சேகரிப்பு, அதுக்கு கணக்காட்ட முடியாம அதுக்கான வழக்கும் ஓடிக்கொண்டிருக்குது. அது மட்டுமல்ல, அரச வாகனங்களை 40க்கும் மேற்பட்ட வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்தி 9 மில்லியன் அரசுக்கு நட்டம் ஏற்படுத்திய வழக்கும் ஓடிக்கொண்டிருக்கு. இப்படி பல்வேறு வழக்குகளோட வாழுகின்ற ஒரு மனிதருடைய மனைவி எப்படி இருக்கப்படா? ஜாடிக்கேத்த மூடி கெஹலிய ரம்புக்வெல்லோட குடும்பத்துக்கு பிடித்திருக்கின்ற அதே கிரகம் இப்போது விமல் வீரவன்சைக்கு பிடித்திருக்குது என்பதுதான் யதார்த்தமான விடயம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இத்தனை பிரச்சனைகளோடு வாழுகின்றவர் கொஞ்சம் வாய்மூடி அமைதியாக இருப்பாரா அல்லது மீண்டும் மீண்டும் கத்த ஆரம்பிப்பாரா? அரசுக்கு நட்டத்தை ஏற்படுத்துகின்றவர்கள், சட்டத்தை மதிக்காதவர்கள் நிச்சயமாக தண்டனை பெற வேண்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.